செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர். ஆனால்
மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடைபெற்ற திமுகவின் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் உயர் மின்விளக்கு கம்பம் திடீரென சாய்ந்து விழுந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திமுக துணை பொதுச் செயலாளர் மற்றும் நீலகிரி மக்களவை உறுப்பினரான A Raja பேசிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் மேடைக்கு அருகே அமைக்கப்பட்டிருந்த உயர் மின்விளக்கு கம்பம் திடீரென சாய்ந்துள்ளது. அந்த சமயத்தில் மேடையில் பேசிக் கொண்டிருந்த A Raja மின்விளக்கு கம்பம் விழுவதைக் கண்டு சுதாரித்து கொண்டு அங்கிருந்து விலகியதால் பெரும் பாதிப்பு தவிர்க்கப்பட்டுள்ளது. மேலும் நூலிழையில் A Raja உயிர் தப்பியதாகவும் ஒரு நொடி தாமதித்திருந்தாலும் கூட பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் எனவும் கூறப்படுகிறது. அந்த மின்விளக்குகள் நேராக மைக் மீது விழுந்ததை அடுத்து நிகழ்ச்சி இடைநிறுத்தப்பட்டதுடன் இந்த சம்பவம் தொடர்பான வீடியோக்கள் தற்போது சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி வருகிறது. பருவநிலை காரணமாக மயிலாடுதுறையில் வீசிய சூறைக்காற்றால் தான் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. திமுகவின் சார்பில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பல்வேறு முக்கிய தலைவர்கள் பங்கேற்றிருந்த நிலையில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதால் விபத்து தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் பிசினஸை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் கூகுள் மூலம் அட்வர்டைஸ்மெண்ட் செய்ய ஹாக் நியூஸ் அட்வர்டைஸ்மெண்ட் டீமை ஸ்கிரீனில் தெரியும் நம்பரில் அழைக்கலாம். நன்றி.